Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சீரியஸில் ஐசிஎல் ஃபெர்டிலைசர்ஸ் பற்றி கம்ப்ளீட்டாக பார்த்தோம். ஸோ ஐசிஎல் ஃபெர்டிலைசர்ஸ் எங்கேருந்து டெரிவ் ஆனாங்க அப்படின்னு பார்த்து, ஸோ அந்த சீரியஸோட தொடக்கமாக பார்ட் 2 அப்படிங்கிற கேட்டகரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி அப்படிங்கிறது Yara fertilizer. So Yara fertilizers அப்படிங்கிறவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க, எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, அவங்க இந்தியாவில் எந்தெந்த இடங்கள்லாம் எந்தெந்த கம்பெனிக்கெலாம் சப்ளை கொடுத்தாங்க, ஸோ அவங்க இந்தியாவில் இப்போ ரைட் now அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னென்ன டைப் ஆஃப் மாலிகூல்ஸ்லாம் இருக்குது, அவங்களோட கீ ஃபேக்டர்ஸ் எங்கெங்கெல்லாம் கலந்து எந்தெந்த மாதிரிலாம் கிராப்பில் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ அவங்கள பற்றின கம்ப்ளீட்டு கம்பெனி ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரா ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றின நிறுவனத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக இணைஞ்சிருங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழுசாக தெரியும். So stay connected till last event.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to this welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். Youtube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிட்டு இருக்கேன். இந்த இயர் ஆஃப் 1904 உலகத்தில் முத முதல்ல காற்றுலேருந்து பிரித்து எடுத்து நைட்ரஜனையும் கால்சியனையும் ஒன்று சேர்த்து கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர்ஸை முத முதல்ல கண்டுபிடிச்சவங்களே இந்த யாரா ஃபெர்டிலைசர் நிறுவனத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ நார்வே அப்படிங்கக்கூடிய நாட்டை சேர்ந்த இவங்க ரெண்டு சயின்டிஸ்ட் சேர்ந்து தான் முத முதல்ல இந்த இதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இன்றளவும் நம்ம இந்தியாவில் எப்படி வந்து இந்தியன் ரெவன்யூவில் வந்து பர்டிகுலராக அந்த ரூபீஸில் வந்து காந்திஜியோட ஃபோட்டோ இருக்கோ, அந்த மாதிரி யாரா ஃபெர்டிலைசரோட ஃபவுண்டர்ஸோட ஃபோட்டோ தான் இன்னமும் அந்த நார்வே நாட்டோட கரன்சியில் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த நாட்டோட எக்கனாமிக்கு ப்ளஸ் அந்த நாட்டோட வாழ்வியலுக்கும் இவங்க வந்து ரொம்பவே வந்து அடிப்படையாக உதவி இருக்கிறாங்க. ஸோ உலகத்தில் முத முதல்ல கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளில் எத்தனையோ கண்டுபிடிப்புகளில் ரொம்ப உன்னதமான கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது ஃபெர்டிலைசர்ஸ் அப்படிங்கிறது. இந்த வேர்ல்டில் ஃபஸ்ட்டு இன்னோவேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் இன்னோவேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்வியல் சார்ந்த விஷயங்களில் ஃபெர்டிலைசர்ஸ் ஒன்று. அந்த மாதிரி இந்த சிஎன் அப்படிங்கிற உரத்தை காட்டிலேருந்து பிரித்து எடுத்த முத முதல்ல உலகத்துக்கு வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸை உருவாக்கினவங்களே இந்த யாரா ஃபெர்டிலைசர்ஸ் தான். ஸோ அந்தளவுக்கு உலகத்தில் பயனீராக இருக்கக்கூடிய யாரா ஃபெர்டிலைசர்ஸ் இந்த இயர் ஆஃப் 1904 தொடங்கி உலக அளவில் எல்லா கண்ட்ரிலுமே வந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விவசாயம் எந்த நாடுகள்லாம் இருக்கோ எல்லா நாடுகளுமே யாரா ஃபெர்டிலைசர்ஸோட பிரான்ச்சஸ் இருக்குது, அங்கே அந்தளவுக்கு சப்ளை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ குளோபல் லெவலில் டாப் தேர்ட் சப்ளையர் இவங்க தான். இன்னொன்று, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் நைட்ரேட்டு ப்ளஸ் அமோனியாக்கல் நைட்ரஜன், கால்சியம் சார்ந்த உரங்கள், அமோனியாக்கல் நைட்ரஜன் சார்ந்த உரங்கள் ப்ளஸ் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ், இந்த மூணு கேட்டகரியிலையும் ரொம்ப வைடராக டெப்த் விரித்து இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனி அப்படிங்கிறது இந்த யாரா ஃபெர்டிலைசர்ஸ். உலகில் இருக்கக்கூடிய 97க்கு மேற்பட்ட 97% பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்ஐ சப்ளை பண்ணக்கூடியவங்க இவங்க தான். இந்தியாவில் 2000க்கு முன்னாடி வரைக்கும் ஸோ நிறைய இந்தியன் கம்பெனிஸ் லைக் வந்து டாடா, கொரமண்டல் ப்ளஸ் வந்து நிறைய இந்தியன் கம்பெனிஸ்க்கு வந்து இவங்க தான் வந்து கால்சியம் நைட்ரேட் சார்ந்த உரங்களை சப்ளை கொடுத்தாங்க. அவங்க தான் வாங்கி ரீபேக்கில் இவங்க அவங்களோட ஓன் பிராண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 2004க்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே தனியாக அவங்க ஓன் பிராண்டாக யாரா ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற பேரில் இந்தியாவுக்குள்ள நுழைய ஆரம்பித்தாங்க, யாரா இந்தியா அப்படிங்கிற பேரில். ஸோ வழக்கமாக டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குர்கான் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்து. ஸோ அங்கேருந்தான் வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் வச்சு என்டையர் இந்தியா ஃபுல்லாக அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடுகளில் லாஸ்ட் ஒரு 8-10 இயர்ஸாக தான் யாரா ஃபெர்டிலைசர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த யாரா ஃபெர்டிலைசர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவங்க நான் முன்னாடியே சொன்னேன், நைட்ரஜன் சார்ந்த ஃபெர்டிலைசர்ஸ்லையும் கால்சியம் சார்ந்த ஃபெர்டிலைசர்லையும் யாரா வீட்டா ரேஞ்சஸ்ன்னு சொல்லக்கூடிய லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸோ உலக அளவில் இவங்க 4 கேட்டகரியாக பிரித்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருக்காங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸில் பர்டிகுலர்லி வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸில் 100க்கும் மேற்பட்ட வேரியண்ட்டில் ஆக்சைடு வடிவத்தில் ஒரு தாவரத்தை எடுத்துக்கூடிய வடிவத்தில் கொடுக்குறதுல இவங்க ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ இவங்களோட ப்ராடக்ட் கேட்டகரி அப்படிங்கிறது 4 வேரியண்ட்டாக பிரியுது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மிலா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்பிகே காம்ப்ளெக்ஸ் எல்லாமே வந்து மிலா அப்படிங்கிற பேரில் காம்ப்ளெக்ஸ், வின்னர் அப்படிங்கிற பேரில் பண்ணுறாங்க. டெரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வாட்டர் சாலிபிள் கிரேட் எல்லாமே டெரா அப்படிங்கிற பேரில் பண்ணிருக்காங்க. ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா செமி சாலிடாக ஃபீல்டு ஃபெர்டிகேஷன் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு தண்ணியில் கரைச்சி விடுற மாதிரி ப்ளஸ் வந்து ஃபீல்டு ஃபெர்டிகேஷன் கான்செப்ட்டுக்கு வந்து இவங்க ரேகா அப்படிங்கிற கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. தென் லிக்விடில் முழுக்க முழுக்க திரவ வழி, இன்னொன்று தாவரங்களை எழுதி எடுத்துக்கக்கூடிய பவுடர் ஃபார்முலேஷன்லையும் ஈஸிலி எடிபிள் ஃபார்ம்லையும் இந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் ஜிங்க் தனியாக, காப்பர் தனியாக, போரான் தனியாக, மெக்னீசியம் தனியாக எல்லாமே கலந்த மாதிரி. ஸோ முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 150 வேரியன்ட் வந்து குளோபல் லெவலில் உங்களுக்கு yara.com அப்படி உள்ள போய் பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் எங்கெங்கெல்லாம் அவங்க என்னென்ன பிராண்டில் விற்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா அவங்களோட வெப்சைட்டில் இருக்கும், அதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்தியாவுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இவங்க 10 வேரியன்ட் மட்டும் தான் வந்து லிக்விட் வச்சிருக்காங்க. ஆனால் உலக அளவில் 150க்கும் மேற்பட்ட வேரியன்ட் அவங்க வச்சிருக்காங்க. இன்னொன்று பார்த்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க வந்து கண்ட்ரி டு கண்ட்ரி மூவ் பண்ணக்கூடிய கான்செப்டை, ஒரு ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது இன்னொரு நாடுகளுக்கு உற்பத்தி பண்ணி இன்னொரு நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது அப்படிங்கிற பிஸ்னஸை முதல்ல ஸ்டார்ட் பண்ணது இவங்க தான். அதனால தான் இவங்களோட லோகோவில் ஷிப்போட யாராவோட லோகோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஷிப்பு மாதிரி வந்து ஒரு லோகோ ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. இன்றளவில் உலகளவில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இதில் வந்து எலக்ட்ரிக்கலில் வந்து ஷிப் வச்சிருக்கக்கூடிய ஆளுங்க இவங்க தான். ஸோ இந்த கண்ட்ரி டு கண்ட்ரி வந்து உலக அளவில் வந்து சப்ளை கொடுக்குறது இவங்க தான். ஸோ மேனுஃபேக்சர் அப்படிங்கிறது வேறு கண்ட்ரியில் இருந்தாலும் மார்க்கெட்டர் அப்படிங்கிறது இவங்களே. யாரா குளோபல் அப்படிங்கிறவங்க இப்போ யாரால இன்னொரு இப்போ யாரா இந்தோனேஷியா இருக்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி யாரா இந்தியாவில் இம்போர்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி 99.9% இவங்களோட ஓன் மாலிகுல் தான். ட்ரேட் மாலிகுலுங்கிறது வெரி ஃபியூ தான் சொல்லலாம். ஸோ நான் இவங்க அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான R&D வச்சிருக்கக்கூடிய கம்பெனி. குளோபல் லெவலில் GAP global good agriculture ப்ராக்டிஸ்ன்னு சொல்லிட்டு லெஸ் கார்பன் ஃபுட் பிரிண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாத்துலையுமே வந்து ஹையஸ்ட் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி அதிகப்படியான வந்து ரெசிடியூவல் இல்லாமல் கம்ப்ளீட்டாக வந்து கார்பன் எமிஷனை கம்மியாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை உபயோகப்படுத்துறது தான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ யாரா ஃபெர்டிலைசர்ஸ் என்றைக்குமே மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்கு, ப்ளஸ் அதுக்கு ஈக்குவலான காஸ்ட் இருக்கும். ஸோ எவ்வளோ டிமாண்ட் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க குவாலிட்டியில் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆனதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய டாட்டாவோட ஓன் யூரியா பிளான்ட்டை வந்து இவங்க விலைக்கு வாங்கி இவங்க அதுக்கப்புறம் ரன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்றைக்கி பேன் இந்தியா ஃபுல்லாக எஸ்பெஷலி சவுத் இந்தியா தவிர மற்ற எல்லா இடங்களுமே யாரா யூரியா சப்ளை கொடுக்குறாங்க, டிஏபி சப்ளை கொடுக்குறாங்க, மற்ற எல்லா என்பிகே ஃபெர்டிலைசர் சப்ளை கொடுக்குறாங்க. சவுத் இந்தியாவில் மட்டும் தான் இவங்களுக்கு வந்து அந்த பல்க் ஃபெர்டிலைசர் ஃபெசிலிட்டி இன்ன வரைக்கும் வரல. ஸோ இதுதான் வந்து யாரா பற்றின ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸு. ஸோ யாரா அப்படிங்கிற ஃபெர்டிலைசர்ஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் ரொம்ப நாளாகவே இருக்குது. ஸோ இவங்க எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனாங்க, என்னென்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க, இவங்க ரேஞ்சஸ் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களை சொல்லியிருக்கேன். யாரா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ அஸ் ஏ யூஸராக, அஸ் ஏ ஃபார்மராக நான் நிறைய இடங்கள் இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணும்போது நிறைய பேர் இந்த கம்பெனி பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்க. ஸோ அந்த சீரியஸில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கெமிக்கல்ஸை பற்றி சொல்ல ஆரம்பித்தோம். அப்புறம் இப்போ வாட்டர் சப்ளை கம்பெனி பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கேட்டகரியில் இன்றைக்கி ரெண்டாவதாக யாரா ஃபெர்டிலைசர் கம்பெனி பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் அஸ் ஏ யூஸராக, அஸ் ஏ ஃபார்மராக யாரா ஃபெர்டிலைசர் பற்றி என்ன நினைக்கிறீங்க, இன்னும் வேறு என்ன கம்பெனி பற்றி ரிவ்யூ வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி ப்ராப்பராக உங்களுக்கு அதை பற்றி போட காத்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachathunur.in அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை அப்படி மொபைல் அப்ளிகேஷன்லையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.